Periyazhvar Thirumozhi முதல் பத்து முதல் பதிகம் ஐந்தாம் பாசுரம். கொண்டதாளுரி கோலக் கொடுமழு தண்டினர் பரியோலைச் சயனத்தர் விண்டமுல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். பாசுர விளக்கம். உரியையும் மழு அப்படின்ற ஆயுதத்தையும் பசு மேய்க்கிற கோலையும் ஓலைப்பாயையும் கொண்டவர்களான இடையர்கள் சந்தோஷத்தினால தங்களுடைய பற்கள் வெளியில் தெரியும்படி சிரித்து கொண்டு நெருங்கி வந்து நெய்யாடினார்கள். நெய்யாடல் அப்படின்னா சந்தோஷத்தினால உடம்புல எண்ணெய் தேய்ச்சி கொண்டு ஒருவரோடு ஒருவர் நின்று ஆடுதல் அல்லது எண்ணெய் தேய்த்து கொண்டு ஸ்நானம் செய்தல்.